அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அலீம் வ அத்தூபு இலைக், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக் இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்றதுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. இந்த திக்ரோடு எங்களுக்கு ரமலானை கழிக்கலாம். தயவு செஞ்சு ரமலான உங்களோட நாக்கால வீணாக்கிறார். உங்களோட நாக்கால உங்களோட பேச்சால ரமலான வீணாக்கிறாதீங்க. உங்களுக்கு செய்யறதுக்கு ஒரு வேலையும் இல்லையா, உட்கார்ந்து இஸ்திக்ஃபார் செய்யுங்க. அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, நிறைய பேர் நோன்பு பிடிக்கிறாங்க, அந்த நோன்புல பிரயோசனம் என்னன்னா பசியில இருந்ததும் தாவத்துல இருந்ததும் மட்டும். ஏன் இவர் நோன்பை பிடிச்சிட்டு இஸ்திக்ஃபார் செஞ்சதும் இல்லை, குர்ஆன் ஓதினதும் இல்லை, மக்களுக்கு நல்லதை சொன்னதும் இல்லை, இவர் முழுக்க முழுக்க பேசுகிறார் அடுத்தவருடைய பலாய், அடுத்தவருடைய விஷயங்களை பேசுகிறார், புறம் பேசியிருக்கிறார், தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறார். எனவே ரமலான்ல ஆக முக்கியமான ஒரு விஷயம்தான் எங்க ஒவ்வொருத்தரையும் நாக்கு. இந்த நாவை நாங்க ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறோம். நிறைய பேருடைய ரமலான் பாழாகிறதுக்கு இதுதான் ஒரு காரணமாக இருக்கு.